ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 29/12/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இன்றைய முரளியின் தலைப்பு தூர தேசத்து குழந்தைகளோடு தூர தேசத்து பாப்தாதாவின் சந்திப்பு. இன்று பாப்தாதா தன்னுடைய அன்புக்கு உரிய, அதாவது அன்புல மூழ்கியிருக்கும் குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்திருக்கிறாங்க. தூர தேசத்திலிருந்து வந்திருக்கிறோம். தூர தேசத்திலிருந்து வந்திருக்கும் குழந்தைகளோடு தூர தேசத்து பாப்தாதா சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம்னு சொல்கிறாங்க. எந்த அளவு குழந்தைகள் பாப்தாதாவை உள்ளபூர்வமாக நினைவு செஞ்சாங்களோ அந்த உள்ளத்தின் நினைவுக்கு பிரதிபலனை வழங்குவதற்காக இதயத்திலேயே வீற்றிருக்கும் தந்தை வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் அன்புல மூழ்கியிருக்கும் ஆத்மாக்களாக தென்படுறீங்க. தூரமான இடத்துல இருந்த போதிலும் தன்னுடைய அன்பு நினைவுகளை யாரெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்களோ அந்த அனைத்து அன்பான ஆத்மாக்கள் ஒளிவடிவ ரூபத்தில் இந்த கூட்டத்தின் நடுவே பாப்தாதாவின் எதிரில் வெளிப்பட்டுட்டு இருக்காங்க. பாப்தாதாவின் எதிரில் மிகப்பெரிய சபை கூடியிருக்குது. உங்கள் அனைவரினுடைய மனதில் அன்பு நினைவு எவ்வளவு நிரம்பி இருக்குதோ அந்த நினைவினுடைய ரூபம் அனைவரினுடைய ஒளி வடிவான ரூபம் அனைவருடன் இருக்குது. அனைத்து குழந்தைகளினுடைய ஊக்கம், உற்சாகம் மற்றும் குஷியினுடைய பாடலை பாப்தாதா கேட்டுட்ருக்கிறாங்க. இந்த அளவு அன்பு நிறைந்த குஷி நிறைந்த பாடல் பாடுவதை பாப்தாதா பார்த்து கொண்டு மட்டும் இருக்கல, பார்ப்பதின் கூடவே பாடலையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அனைத்து குழந்தைகளினுடைய மனதில், இதயத்தில் மற்றும் கண்களில் ஒரு தந்தையினுடைய நினைவில் மட்டும் இருக்கும் ஒரே சீரான நிலையின் பொலிவு தென்பட்டுட்டு இருக்குது. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த நிலையில நிலைத்திருக்கும் குழந்தைகளை பார்த்துட்ருக்கிறோம். இன்று சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம், வாணி சொல்வதற்காக அல்லங்கிறாங்க பாபா. அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகளின் உருவத்தை பார்ப்பதற்காக மட்டும் வந்திருக்கோம்.
மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜா குழந்தைகளிடம் இருந்து நறுமணத்தை பெறுவதற்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க பாபா. அனைத்து குழந்தைகளும் தைரியத்தின் ஆதாரத்தில் அன்பினுடைய பிரதட்ச பலனா நேர் எதிரில் சந்திப்பதை மிக நன்றாக செய்து காண்பித்திருக்கிறாங்க. விதவிதமான பந்தனங்களை கடந்து வந்து தனது இனிமையான வீட்டில் வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த மாதிரி பந்தனத்திலிருந்து விடுபட்ட குழந்தைகளுக்கு பாப்தாதா பல மடங்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளும் அதிசயம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சிறு குழந்தைகள் சங்கம யுகத்தினுடைய அலங்காரம்னு பாபா சொல்கிறாங்க. மேலும் எதிர்காலத்தில் என்ன செய்வீங்க? இப்போ அலங்காரமாக இருக்கீங்க. எதிர்காலத்தினுடைய அதிகாரிகள் அனைவருடைய உள்ளங்கையில் சொர்க்கத்தினுடைய சுயராஜ்யத்தினுடைய பூமி உருண்டை தென்படுது. இந்த படத்தை வரைந்தவர் ஒருவருக்காக வரையலை, உங்கள் அனைவருக்காகவும் வரைஞ்சிருக்கிறாங்க. தன்னுடைய படத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இது நம்ம அனைவருடைய படம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அல்லது ஒரு கிருஷ்ணருடையதா? யாருடையது? உங்கள் அனைவருடையதா அல்லது இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போது இன்று நான் பிராமணனாக இருக்கிறேன், நாளை பரிஸ்தா ஆகி தேவ பதவி உடையவனாக கண்டிப்பாக ஆவேன் அப்படிங்கிற நினைவு எப்பொழுதும் இருக்குதா? ஞானத்தினுடைய கண்ணாடி மூலம் பரிஸ்தாவிலிருந்து தேவதை அப்படிங்கிற தன்னுடைய இந்த படம் எப்பொழுதும் தென்படுதான்னு கேட்குறாங்க. எப்படி உங்கள் அனைவருடைய இதயத்திலிருந்து வெளியாகும் என்னுடைய பாபா அப்படிங்கிற சப்தம் எப்பொழுதும் வெளியாகிட்டு இருக்குது, அதே மாதிரி எப்பொழுதும் ஞானத்தினுடைய கண்ணாடியில் தன்னுடைய படத்தை பார்த்துக்கிட்டே இது என்னுடைய படம் அப்படிங்கிற வார்த்தை வெளியாகுதான்னு கேட்குறாங்க. என்னுடைய பாபா, என்னுடைய படம். ஏன்னா இப்போ தன்னுடைய ராஜ்யத்தில் ராஜ்யம் செய்வதற்கான ராஜ்ய அதிகாரி சொரூபத்தின் மிக அருகில் வந்துட்டுருக்கீங்க. எந்த ஒன்று அருகில் வந்துடுமோ அது தெளிவாக இருப்பதாக அனுபவம் ஆகுங்கிறாங்க பாபா. அப்படி தன்னுடைய பரிஸ்தா சொரூபம் மற்றும் தேவதா சொரூபம் தெளிவாக அனுபவம் ஆகுதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நல்லது. இன்றும் விசேஷமாக குழந்தைகள் அழைச்சிருக்கிறாங்க. மேலும் பாப்தாதா குழந்தைகளினுடைய கட்டளைப்படி நடப்பவராக இருக்கிற காரணத்தினால சந்திக்க வந்திருக்கிறாங்க.
விசேஷமாக ஓரிரு ஆத்மாக்களின் காரணமாக அனைவரையும் சந்திப்பதாக ஆயிடுச்சு. இதுதான் முழு ஆர்வத்துக்கான பிரதிபலன்னு சொல்கிறாங்க பாபா. இரட்டை வெளிநாட்டினர் தனித்தனியாக சந்திப்பதை விரும்புகிறாங்க. எப்படி தந்தை குழந்தைகளின் இதயத்தை பார்க்கிறார், அது போலவே தந்தையும் குழந்தைகளின் இதயத்துக்கான பதிலை கொடுக்கிறாங்க. அப்படி சந்தித்து கொண்டே இருப்போம். எப்பொழுது அல்லாவினுடைய பூந்தோட்டத்தில் வந்து சேர்ந்துட்டீங்க, சந்தித்து கொண்டே இருப்போம். நல்லது. அந்த மாதிரி அன்பின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளும் மற்றும் கட்டி போடும் எப்பொழுதும் அன்பில் மூழ்கியிருக்கும் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் தந்தையினுடைய குணங்களின் பாடலை பாடக்கூடிய குஷி நிறைந்த குழந்தைகளுக்கு எப்பொழுதும் குஷியினுடைய ஊஞ்சல்ல ஆடக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த குழந்தைகளுக்கு எப்பொழுதும் குஷியாக இருப்பதற்கான வாழ்த்துக்களுடன் பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். சின்ன சின்ன குழந்தைகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளை பார்த்து பாப்தாதா மிகவும் குஷி அடைகிறாங்க. ஒவ்வொரு குழந்தையினுடைய நெற்றியில என்ன தென்படுது, உங்கள் நெற்றியில என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க பாபா. நீங்கள் ரத்தினத்துக்கு சமமாக பிரகாசமாக இருக்கீங்க. பாப்தாதா அனைத்து குழந்தைகளினுடைய நெற்றியில பிரகாசித்து கொண்டிருக்கும் ரத்தினத்தை பார்க்குறாங்க. உங்கள் அனைவருடைய மனதில் என்ன எண்ணம் இருக்குது? சின்ன சின்ன குழந்தைகள் அப்படின்னா பாப்தாதாவின் கழுத்தின் மாலையின் மணிகள். நீங்கள் குழந்தைகள் எந்த வரிசை எண்ணில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. முதல் நல்ல லட்சியம் வச்சுருக்கீங்க. பாப்தாதா சிறு குழந்தைகளை முன்னுக்கு வைப்பாங்க, பின்னுக்கு வைக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா சிறு குழந்தைகள் நீங்கள் அனைவரும் பிறந்ததிலிருந்தே தூய்மையாக இருக்கீங்க. மேலும் தூய்மையான ஆத்மாக்களின் தொடர்பில் இருக்கீங்க. ஆகையினால தூய்மையான ஆத்மாக்களை எப்பொழுதும் கண்களில் வைக்கிறோங்கிறாங்க பாபா. அப்படி நீங்கள் அனைவரும் என்ன ஆயிட்டீங்க? கண்களின் நட்சத்திரங்கள், கண்மணி ஆக ஆயிட்டீங்க இல்லையா? அந்த மாதிரி நினைக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாங்க. குழந்தைகளினுடைய அன்பு நினைவு நீங்கள் இங்கு வருவதற்கு முன்பாகவே வந்து சேர்ந்துருது.
அனைவரும் மிக அதிகமாக நல்ல நல்ல படங்களையும் அனுப்பியிருக்கீங்க. நல்ல நல்ல லட்சிய எண்ணங்களை வச்சிருக்கீங்க. யாரெல்லாம் என்ன லட்சியம் வச்சிருக்கீங்களோ, சிலர் ஆசிரியராகி செல்வேன், சிலர் நம்பர் 1 பிரம்மா குமாரி பிரம்மா குமார் ஆகி செல்வேன். ஆக நம்பர் 1 டீச்சர் மற்றும் நம்பர் 1 பிரம்மகுமார் குமாரியின் விசேஷமாக என்ன எடுத்து செல்வீங்க? மிக சுலபமானது. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நினைவில் வைக்கணுங்கிறாங்க பாபா. ஒரு தந்தையினுடைய நினைவில் மட்டும் இருக்கணும். ஒரு தந்தையினுடைய செய்தியை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் ஒரே சீராக இருக்கணும். இவர்தான் நம்பர் 1 பிரம்மா குமார் பிரம்மா குமாரி அப்படின்னு நினைக்கணும். அப்படின்னா சுலபமா அல்லது கடினமா அப்படின்னு கேட்குறாங்க. அனைவரும் காலை எழுந்த உடனேயே குட் மார்னிங் பாபாவுக்கு சொல்லணும். காலை வணக்கம் சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நினைவில் அமர்றீங்களான்னு கேட்குறாங்க. இப்பொழுதுல இருந்தும் தினசரி அமிர்த வேளையில் எழுந்த உடனேயே முதல்ல நினைவில் அமருங்க. நல்லது. சின்னம் சிறு குழந்தைகள் உங்கள் அனைவருக்கும் அனைத்தையும் விட விருப்பமான பொருளாக எது இருக்குது? டோலின்னு சொல்கிறாங்க. பிறகு பாப்தாதா அனைவருக்கும் டோலி வழங்கினாங்க. டாக்டர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அனைவரும் சேர்ந்து ஒரு நொடியில் நோய் தீர்வதற்கான ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு. இன்றைய நாட்களில் நேரம் மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நொடியில் நோய் குணமாவதற்கான ஆசை வைத்திருக்கும் ஆத்மாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்காட்சியில் புரிய வைங்க, சொற்பொழிவு செய்யுங்க. ஆனால் அனைத்து சொற்பொழிவையும் கேட்டுக்கிட்டே கண்காட்சியை பார்த்துக்கிட்டே ஒரு நொடியில் நோய் குணமாகணும் அப்படிங்கிற அந்த ஆசை வைக்கிறாங்க. அனைத்து ஆத்மாக்களிடம் இரண்டு ஆசைகள் இருக்குது. ஒன்று நிரந்தரமாக குணமடையணும், இன்னொன்று விரைவில் குணமடையணும். ஏன்னா அநேக விதமான துக்கம் வேதனையை சகித்து சகித்து அனைத்து ஆத்மாக்களும் களைப்படைஞ்சிருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. ஆகையினால இரட்டை டாக்டர்கள் உங்களிடம் எந்த ஆசையோடு வருவாங்க? இந்த இரண்டு ஆசைகளை வைத்து கொண்டு வருவாங்க. உங்களுக்குள்ள சந்திப்பு கூட்டம் வச்சிருக்கீங்க, அதில் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதா? மெடிடேஷனிலும் சுலபமான வழியை கண்டுபிடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க.
கண்காட்சி உருவாக்குவீங்க, மேலும் உருவாக்கப்பட்டும் இருக்குது. ஆனால் இந்த படங்களில் அந்த மாதிரி சாறை நிரப்புங்க. அந்த சாரத்தின் பக்கம் கவனம் சென்றவுடனேயே அமைதி மற்றும் சுகத்தினுடைய அனுபவம் செய்யணும். ஏன் அப்படின்னா விஸ்தாரத்தையும் அனைவரும் தெரிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு பாடத்திலும் ஆன்மீக தன்மை இருக்கணும். எப்படி ஏதாவது ஒரு பொருளில் வாசனை திரவத்தை பூசுறீங்க, நறுமணத்தை போடுறீங்க அப்படின்னா அந்த நறுமணமானது நிச்சயம் அனைவரையும் தன் பக்கம் கவர்ந்திழுக்கும் இல்லையா? எங்கிருந்தோ நறுமணம் வந்துட்டுருக்குது அப்படின்னு அனுபவம் செய்வாங்க இல்லையா? அப்படி படங்களையும் நன்றாக உருவாக்குங்க. ஆனால் படங்களின் கூடவே என்ன மற்றவர்கள் மீது பிரபாவம் ஏற்படுமோ அந்த படங்களிலும் உயிரோட்டம் நிரம்பி இருக்கணும். எப்படி இங்கே மதுபனில் பாருங்க, ஜடத்திலும் உயிரோட்டத்தை அனுபவம் செய்றீங்க இல்லையா? ஒவ்வொரு இடத்துக்கும் செல்லுங்க, விரும்பினால் குடிலுக்கு செல்லுங்க. ஆனால் என்ன அனுபவம் செய்கிறீங்க? சைத்தன்யத்தை, அதாவது உயிரோட்டத்தை அனுபவம் செய்கிறீங்க தான் இல்லையா? இதே முறையில் வாயுமண்டலத்தை அந்த மாதிரி உருவாக்குங்க, என்ன அலைகளை அந்த மாதிரி பரப்புங்க. அதன் காரணமாக படங்களிலும் உயிரோட்டத்தை அனுபவம் செய்யணும். எந்த ஒரு ஸ்டாலை உருவாக்கினாலும் எப்படி அறிவியலை சேர்ந்தவங்க சில இடங்களில் பசுமையினுடைய உணர்வை ஏற்படுத்துகிறாங்க, சில இடங்களில் கடலின், சில இடங்களில் தண்ணீரின் உணர்வை ஏற்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி ஸ்டாலை உருவாக்குறாங்க. அதில் சென்ற உடனேயே கடலில் வந்துட்டோம், மலை உச்சியில் வந்துட்டோம் அப்படின்னு அனுபவம் ஏற்படுது. இதே முறையில் சுற்றுப்புறம் அந்த மாதிரி இருக்கணும். நாம் சுகமான இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னு அனுபவம் செய்யணும். என்ன முயற்சி செஞ்சிருக்கீங்களோ அதை நன்றாக செஞ்சிருக்கீங்க, சந்திப்பும் நடந்தது, திட்டத்தையும் உருவாக்கியிருக்கீங்க. இப்பொழுது புள்ளி ரூபமாகி ஞான துள்ளிகளை கொடுப்பதற்கான அவசியம் இருக்குது. ஞான விஷயங்கள் மூலமாக ஞான துளிகளை கூறுவது என்பதற்கான நேரம் இப்போது இல்லை. ஆனால் புள்ளி ரூபமாக ஆகி ஞான துளிகளை சுருக்கமாக கொடுக்கணும். அந்த மாதிரி தன்னையும் சக்திசாலி நிலையில் எப்பொழுதும் கொண்டு வாங்கங்கிறாங்க பாபா. மேலும் மற்றவர்களையும் அந்த மாதிரி நிலைக்கு இழுங்க. அதன் காரணமாக உங்கள் எதிரில் வந்த உடனேயே நான் அந்த மாதிரி இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன், இங்கே எனக்கு என்ன பிராப்தி வேண்டுமோ அதை கிடைக்கும் என்ற அனுபவம் செய்யணும். எப்படி ஸ்தூல மருத்துவ சிகிச்சை மூலமாக இந்த டாக்டர் மிக நல்ல டாக்டர், இங்கே கட்டாயம் குணமாயிடும் அப்படின்னு நோயாளியை நம்பிக்கையில் கொண்டு வரீங்க இல்லையா?
அதே மாதிரி ஆன்மீக மருத்துவ சிகிச்சையிலும் அந்த மாதிரி சக்திசாலியான நிலை இருக்கணுங்கிறாங்க பாபா. அதன் மூலம் இங்கே வந்து சேர்ந்துட்டோம் அப்படின்னா பிராப்தி அவசியம் ஏற்படும் அப்படின்னு அனைவருக்கும் நம்பிக்கை வந்துடணும். இரண்டு விஷயங்களையும் எடுத்துறீங்க இல்லையா? இரண்டினுடைய சமநிலை இருக்கட்டும், அதுவும் அவசியம்தான். ஏன் அப்படின்னா இன்றைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பல ஜென்மங்களினுடைய கணக்கு வழக்குகள், அதாவது கர்மத்தினுடைய விளைவுகளை அனுபவிப்பதையும் அவசியம் அகற்றணும். கர்ம விளைவுகளினுடைய வேதனையினுடைய கணக்கை அகற்றுவதற்கு இந்த ஸ்தூல மருந்துகள் இருக்குது. மேலும் கர்ம யோகியாக ஆக்குவதற்காக இந்த ஆன்மீக மருந்து இருக்குது. இப்போ அனைத்தையும் அனுபவித்து அழித்துடுவாங்க. எண்ணம் மூலமாகவோ உடல் மூலமாகவோ அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தி தாமம் செல்வாங்க இல்லையா? அனைத்து ஆத்மாக்களும் முக்தி தாமம் போவாங்க இல்லையா? அங்கு நோயாளியும் இருக்க மாட்டாங்க, டாக்டரும் இருக்க மாட்டாங்க. இதனுடைய பயிற்சி இறுதியில் இருக்கும். டாக்டராக யார் இருப்பாரோ அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அளவு நோயாளிகள் இருப்பாங்க. அந்த நேரம் தன்னுடைய திருஷ்டி மூலமாக, என்ன அலைகள் மூலமாக, அவங்களுக்கு தற்காலிக வரதானம் மூலமாக அமைதி கொடுக்க முடியும். அவங்களுக்கு தன்னுடைய திருஷ்டி மூலம், என்ன அலைகள் மூலம், தற்காலிக வரதானம் மூலம் அமைதி கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க பாபா. அநேகர்கள் இறக்கவும் செய்வாங்க. இறந்தவர்களை எரிப்பதற்கும் நேரம் இருக்காது. ஏன் அப்படின்னா இது அதிக அளவுக்கு இன்னும் செல்லணும் இல்லையா? அதிக அளவில் சென்று பிறகு முடிவு ஏற்படும். இன்றைய நாட்களின் செய்தியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது புதிய நோய் பரவுது அப்படின்னா எவ்வளோ வேகமாக பரவுது. அந்த நோய்க்காக மருந்தை டாக்டர் எடுப்பதற்கு முன்பே பலர் இறந்துடுறாங்க. ஏன்னா அளவுக்கு அதிக நிலையில் சென்று கொண்டே இருக்குது. மேலும் எப்பொழுதும் அந்த மாதிரி நடக்குமோ அப்போதான் டாக்டர்களும் நம்மையும் விட உயர்ந்த ஒன்று இருக்குது அப்படிங்கிற புரிஞ்சுப்பாங்க. இப்பொழுதும் அபிமானத்தின் காரணமாக ஆத்மா அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவ சிகிச்சை தான் அனைத்தும் முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. பிறகு அவர்களும் அனுபவம் செய்வாங்க. எப்பொழுது எதையும் கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற நிலை அவர்களுடைய பார்வை எங்கே செல்லும்? இப்பொழுதும் புது புது நோய்கள் இன்னும் வரப்போகின்றன. ஆனால் இந்த புது நோய்கள் புதிய மாற்றத்தை கொண்டு வரும்.
நீங்களோ மிகுந்த பாக்கியம் நிறைந்த ஆத்மாக்கள். விநாசத்துக்கு முன்பே தன்னுடைய அதிகாரத்தை அடைஞ்சிட்டீங்க. மற்ற அனைவரும் ஐயோ நாங்கள் ஒன்றுமே அடையலை அப்படின்னு கதறுவாங்க. மேலும் நீங்கள் பாப்தாதாவுடன் இதய சிம்மாசனதாரி ஆகி அவங்களுக்கு வரதானம் கொடுப்பீங்க. அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பாக்கியம் நிறைந்தவங்க, எப்பொழுதுமே குஷியாக இருக்கீங்க தான் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் இதே மகிழ்ச்சியில் ஆடிக்கொண்டே அனைத்து நோயாளிகளையும் எப்பொழுதும் குஷியின் ஊஞ்சல்ல ஆட்டுங்க. பிறகு உங்களையே பகவானினுடைய அவதாரம் என்று நம்பி தொடங்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் பிறகு சத்தியமானவரனுடைய பக்கம் சைகை காண்பிப்பீங்க. எப்பொழுது அந்த மாதிரி பாவனையில் வருவாங்களோ அப்போது சமிச்சை செய்ய முடியும் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. ஆகையினால அனைவரும் அந்த மாதிரி தயாராக இருக்கீங்கள் தான் இல்லையான்னு கேட்குறாங்க. இது அனைத்து டாக்டர்களின் மிக நல்ல குரூப். இப்போது இந்த மாதிரியே விஐபிகளினுடைய குரூப்பை அழைச்சிட்டு வாங்க. யார் எப்படி இருப்பாங்களோ அப்படிப்பட்டவரை தான் அவரும் அழைச்சிட்டு வர்றாங்க இல்லையா? ஆகையினால எத்தனை டாக்டர்கள் வந்திருக்கீங்களோ அத்தனை விஐபிகள் அடுத்து வருவாங்க தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. வெளிநாட்டிலும் அனுபவத்தினுடைய எதிரில் அனைவரும் தலை வணங்குவாங்க. அறிவியல் அமைதியினுடைய சக்தியின் எதிரில் அவசியம் தலை வணங்கும். இப்பொழுது பெரிய பெரிய விஞ்ஞானிகள் கூட நம்பிக்கை இழந்தவர்களாக ஆகிட்டாங்க. எங்கே செல்வாங்க? எங்கே அமைதி நிறைந்தவர்களாகிய உங்களுடைய கிரணங்கள் தென்படுதோ அங்கே தான் அவங்களுடைய பார்வை செல்லும். உங்களுடைய ஜடம், அதாவது பொருளின் மூலமாகத்தான் அவர்களும் அணுகுண்டு உருவாக்கி இருக்கிறாங்க. உங்களைத்தான் காப்பி செஞ்சிருக்கிறாங்க இல்லையா? ஒருவேளை ஆத்மீக சக்தி இல்லை அப்படின்னா இந்த அணுகுண்டுகளை உருவாக்குபவர் யார் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. எப்போ உலகினுடைய நாலா புறங்களில் இருள் சூழ்ந்துடுதோ அப்போ உங்களுடைய கிரணங்கள் இருளில் தெளிவாக தென்படும். ஞானத்தினுடைய ஒளி, குணங்களின் ஒளி, சக்திகளின் ஒளி, அனைத்து ஒளிகளும் லைட் ஹவுஸின் வேலையை செய்யும். மதுபனில் வந்தீர்கள், புத்துணர்வு அடைந்தீர்கள், மேலும் சேவையும் நடந்தது, மேலும் பிரத்யட்ச பலனும் கிடைச்சிருச்சு. திட்டங்கள் என்ன உருவாக்கியிருக்கீங்களோ அதை வரும் காலத்தில் செய்து கொண்டே இருங்க. பாப்தாதாவிடமும் உங்களுடைய எண்ணம் வந்து சேர்ந்துடுது. காகிதத்திலும் அதற்கு பின் தான் எழுதுறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. பாட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, சங்கமிக பிராமணர்களினுடைய அலங்காரம் அனைத்து சக்திகள் மற்றும் அனைத்து குணங்கள்.
எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவின் குடைநிழலின் கீழ் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுதும் தந்தையினுடைய குடைநிழல் என்மேல் இருக்குது அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி சென்ற கல்பத்தினுடைய நினைவு சின்னத்திலும் மலையை குடைநிழலாக ஆக்கியதை பார்த்தீங்க. முழு கலியுக பிரச்சனைகள் அப்படிங்கிற மலையை தந்தையினுடைய நினைவு மூலமாக பிரச்சனை இல்லை, மாறா குடைநிழலாக ஆக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு சமாதானம் செய்யக்கூடிய மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. எந்த விதமான பிரச்சனை உங்களை பலகீனமானவராக ஆக்கலையே, விக்ன விநாசக் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. முழு ஈடுபாட்டினுடைய ஆதாரத்தில் தடை என்ன மாதிரி அனுபவமாகுது, ஒரு பொம்மை மாதிரி அனுபவமாகுதான்னு கேட்குறாங்க. இதைத்தான் மாஸ்டர் சர்வ சக்திவான் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா அனைத்து சக்திகளும் உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு அலங்காரமாக ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. சங்கமயுக பிராமணர்களுடைய அலங்காரமே அனைத்து சக்திகள் தான். அப்படி நீங்கள் அனைத்து சக்திகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் மூர்த்தி இப்போ குணங்கள் மற்றும் சக்திகளால் அலங்கரிக்கப்பட்டவர். மேலும் எதிர்காலத்தில் ஸ்தூல நகைகளால் அலங்கரிக்கப்பட்டவராக ஆவீங்கிறாங்க பாபா. ஆனால் உங்களுடைய அலங்காரம் முழு கல்பத்திலும் மிக உயர்ந்தது. 16 அலங்காரம், 16 கலைகள் நிரம்பியவர். ஆகையினால இப்பொழுதிலிருந்தே சமஸ்காரத்தை போடணும் இல்லையா அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி அப்படி அலங்கரிக்கப்பட்ட மூர்த்திகள் நீங்கள்ங்கிறாங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு மூலமாக பற்றுதலை வென்று நினைவு சொரூபமாக ஆகக்கூடிய ஆடாத அசையாதவர் ஆகுக. ஆடாத அசையாதவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உணர்வு மூலமாக பற்றுதலை வென்று நினைவு சொரூபமாக ஆகணும். யார் எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வில் இருக்கிறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் ஏதாவது காட்சியை பார்த்து பயப்படுவதோ மற்றும் ஆடுவதோ கிடையாது. எப்பொழுதும் ஆடாத அசையாதவராக இருப்பாங்க. ஏன்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு மூலம் பற்றுதலை வென்று நினைவு சொரூபமாக ஆகிடுறாங்க. ஒருவேளை ஏதாவது சிறிய பெரிய காட்சிகளை பார்த்து அம்ச மாத்திரமாவது மனதில் குழப்பம் ஏற்படுது அல்லது பற்றுதல் உருவாகுது அப்படின்னா அங்கதனுக்கு சமமாக ஆடாதவர் அசையாதவர் என்று சொல்ல மாட்டோம். எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வில் கம்பீரத்தின் கூடவே ரமணிகரமும் நிரம்பி இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன்: ராஜ்ய அதிகாரியின் கூடவே எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் உடையவராக ஆகியிருப்பது தான் ராஜ ரிஷியினுடைய அடையாளம்.
ராஜ ரிஷினுடைய அடையாளம் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ராஜ்ய அதிகாரியின் கூடவே எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உடையவங்களாக ஆகிறது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.